Welcome to Madhura Beauty Tips. இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது முழங்கால் வலிய சரி பண்ண ஒரு சிம்பிள் டிப்ஸ். முன்னெல்லாம் வயசாகிட்டா முழங்கால் வலிக்கும்னு சொல்லி கேள்விப்பட்டிருப்போம். ஆனா இப்போலாம் டீனேஜர்ஸ்க்கு கூட அதிகமா வருது. சேர்ல ரொம்ப நேரம் உட்கார்ந்து வேலை பார்க்கறதுனால முழங்கால் மூட்டுகள்ல ரத்த ஓட்டம் கம்மியாகும். அதனால கூட முழங்கால் வலி வரும். இதை சரி பண்ண நமக்கு தேவையானது இஞ்சி மற்றும் கடுகு எண்ணெய். இஞ்சிய தோல் சீவி நிழல்ல காய வச்சு அதை அரைச்சி பவுடர் பண்ணிக்கோங்க. 2 டீஸ்பூன் இஞ்சி பவுடர்ல 1 டீஸ்பூன் கடுகு எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி பேஸ்ட் மாதிரி பண்ணி முழங்கால் மூட்டு வலி இருக்கிற இடத்துல அப்ளை பண்ணிக்கோங்க. கடுகு எண்ணெய் நிறைய பேர் கேள்விப்பட்டிருக்க மாட்டீங்க. ஆனா இது சுலபமா எல்லா கடையிலையுமே கிடைக்கும். சிட்டில இருக்கிறவங்க நாட்டு மருந்து கடையில இல்லைன்னா சூப்பர் மார்க்கெட்ஸ்ல வாங்கிக்கலாம். இந்த பேஸ்ட்டை நைட் தூங்குறதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணிட்டு தூங்குங்க. முழங்கால் வலியை குறைக்க ரொம்ப நல்ல மருந்து இது.
இது போன்ற பயனுள்ள தகவல்கள் உங்களை வந்து சேரணும்னா எங்களோட Madhura Beauty Tips சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யவும். நன்றி.